உறவுகளுக்கு வணக்கம். திமுக கவுன்சிலர்களுக்கு சற்று முன் கிடைத்த அதிர்ச்சி தகவல் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். மதுரை மாநகராட்சி 150 கோடி ரூபாய் ஊழல். இது விஸ்வரூபம் எடுத்துள்ளது. அதிகாரியுடைய பாஸ்வேர்டை போட்டு கம்ப்யூட்டருக்குள்ளே போய் ஊழல் பண்ணியிருக்காங்க. 2022, 2023ஆம் ஆண்டில் நடைபெற்ற ஊழல். செயற்கையாக மாநகராட்சிக்கு வரி இழப்பு ஏற்படுத்தி இந்த 150 கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்றுள்ளது. மதுரை மாநகராட்சி 5 மண்டல தலைவர்கள் உறுதியாக இதில் உடந்தையாக உள்ளனர். இதன் காரணமாக முதலமைச்சர் 5 மண்டல தலைவர்களையும் ராஜினாமா செய்யும்படி அறிவித்தார். அதன்படி வாசுகி, புவனேஸ்வரி, சுவிதா, முகேஷ் சர்மா, பாண்டிச்செல்வி உள்ளிட்ட 5 பேர் தங்களுடைய மண்டல தலைவர்கள் பதவியை ராஜினாமா செய்துவிட்டனர். மண்டல தலைவர்கள் பதவியை ராஜினாமா செய்துவிட்ட காரணத்தினால் புதிய மண்டல தலைவர்கள் யார் என்ற கேள்வி எழுந்தது. அதற்கு தேர்தல் எப்பொழுது நடைபெறும் என்ற கேள்வி எழுந்தது. அதற்காகவே தற்போதுள்ள திமுக கவுன்சிலர்கள் தங்களுடைய தலைவர்களை நாடி காக்கா பிடிக்க ஆரம்பித்துள்ளனர். அந்த பதவியை கைப்பற்றுவதற்காக ஏற்பாடு செய்ய ஆரம்பித்திருந்தனர். இந்த சூழ்நிலையில் திமுக தலைமையிடமிருந்து ஒரு அறிவிப்பு வந்துள்ளது. வருகிற சட்டசபை தேர்தல் நடைபெறும் வரை மதுரை மாநகராட்சி மண்டல தலைவர் தேர்தல் நடைபெறாது. சட்டசபை தேர்தல் வெற்றிக்கு பின்புதான் மதுரை மாநகராட்சி மண்டல தலைவர் தேர்தல் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக மண்டல தலைவர் பதவியை நோக்கி காய் நகர்த்திய திமுக கவுன்சிலர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர், ஏமாற்றம் அடைந்துள்ளனர். ஏன்னா மண்டல தலைவர் பதவி கிடச்சுன்னா, இப்போ 10 லட்சம் கிடச்சுன்னா மாதம் அங்கே 50 லட்சம் கிடைக்கும்ல. பதவியில் இருக்கும்போதே காசை சுருட்டிக்கலாம், கொள்ளையடிக்கலாம்ல. கவுன்சிலராக இருந்தால் மாதம் 10 லட்ச ரூபா கிடைக்குதுன்னா மண்டல தலைவரானால் மாதம் 50 லட்சம் கிடைக்கும்ல. அந்த ஆசையில் காய் நகர்த்தினாங்க. அவங்க கனவுல மண்ணள்ளி போடும் விதமாக திமுக அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. மண்டல தலைவர் பதவி தேர்தல் இப்போது கிடையாது, சட்டசபை தேர்தலுக்கு பிறகுதான். இது திமுக கவுன்சிலர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.